பெருங்கடலோட முக்கியமான விஷயங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். குறிப்பா இந்த வீடியோல நம்ம இந்திய பெருங்கடல் எந்தெந்த கண்டங்களுக்கு இடையிலலாம் பரவி கிடக்கு, அதோட சுவாரஸ்யமான தகவல்களையும் அதுல வாழ்ற அதிசயமான உயிரினங்களை பத்தியும் கடைசியா இங்க இருக்கிற மர்மமான விஷயங்களை பத்தியும் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவா இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்திய பெருங்கடலோட அறிமுகத்தை பத்தி பார்த்துடலாம். இந்திய பெருங்கடல் தான் இந்த உலகத்திலே மூன்றாவது பெரிய கடல். இது ஆசியா, ஐரோப்பா, அப்புறம் ஆஸ்திரேலியா இருக்குல்ல, இந்த மூன்று கண்டங்களுக்கு இடையில தான் பரவி கிடக்கு. இது எந்தெந்த நாட்டெல்லாம் கவர் பண்ணுதுன்னா, வடக்குல இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், அப்புறம் பங்களாதேஷ் இந்த நாடுகளையும், கிழக்குல மியான்மர், இந்தோனேசியா இந்த நாடுகளையும், மேற்குல ஆப்பிரிக்க நாடுகளையும், தெற்குல அண்டார்டிகா நாடுகளையும் சூழ்ந்திருக்கு. இதோட பரப்பளவு சுமார் எழுபது மில்லியன் சதுர கிலோமீட்டர் இருக்குங்க. இதோட சராசரியான ஆழம் மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு மீட்டர் இருக்குமா. பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற ஆழமான பகுதி நம்ம மரியானா ட்ரென்ச் தான். அதோட ஆழம் பதினோராயிரம் மீட்டர் இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்திய பெருங்கடல்லையும் ஆழமான பகுதி ஒண்ணு இருக்கு. அதோட பேரு ஜாவா ட்ரென்ச், அதாவது ஜாவா பள்ளத்தாக்கு. இதோட ஆழம் ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு மீட்டர் இருக்கும். பொதுவா நம்ம இந்திய பெருங்கடல் தான் உயிர்களின் கருவூலம்னு சொல்றாங்க. உலகத்துக்கு தேவையான பல கனிம வளங்களை இங்க நிறையவே இருக்கு. இதெல்லாம் போக மழை, சுனாமி, சூறாவளி இப்படி முக்கியமான ஆபத்துகளையும் அதிசயமான கடல் உயிரினங்களும் மீன் வளங்களும் இங்க நிறையவே இருக்கு. இப்போ இதோட சுவாரஸ்யமான தகவலை பத்தி பாத்துடலாம். பசிபிக், அட்லாண்டிக் கடல்களுக்கு அப்புறம் நம்ம இந்திய பெருங்கடல் தான் உலகத்திலே மூன்றாவதான பெரிய கடல். உலக வர்த்தக பாதைகள்ல நாற்பது சதவீதம் சரக்கு கப்பல்கள் நம்ம இந்திய பெருங்கடல் வழியா தான் செல்லுதான். அதுல மெயினா இந்த எண்ணெய் எடுத்துட்டு வராங்கல்ல, அதுல முக்காவாசி கப்பல் நம்ம இந்திய பெருங்கடல் தான் வருது. இதுல இருக்கிற இயற்கை வளங்களை பத்தி சொல்லணும்னா அறுபது சதவீதம் தங்கமும் தொண்ணூறு சதவீத வைரமும் நம்ம இந்திய பெருங்கடல்ல தான் உற்பத்தி செய்யப்படுது. இதெல்லாம் போக கடலுக்கடியில இயற்கையான எரிவாயுவும் எரிபொருள் எண்ணெயும் கனிமங்களும் நம்மளுக்கு நிறையவே கிடைக்குது. குறிப்பா ஒரு விஷயம் சொல்லணும்னா இந்திய பெருங்கடல் தான் உலகத்திலே அதிகமா சூறாவளியை உற்பத்தி பண்ணுதான். இந்த வங்காள விரிகுடா இருக்குல்ல, அங்கேயும் அரபிக் கடல்லையும் அடிக்கடி சூறாவளி புயல்கள் உருவாகுது. கடலுக்கடியில மலை இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம இந்திய பெருங்கடல் இருக்குல்ல, அதுக்கு கீழே மிட் இந்தியன் ரெட்ஜ்னு சொல்லப்படுற நிறைய பாறை மலைகள் இருக்காம். இது போக உலகத்திலேயே இந்திய பெருங்கடல் தான் மிக சூடான கடலாம். இந்த சூட்டை பயன்படுத்தி தான் மான்சூன் மழை உருவாகுதாம். இந்த கடல் இப்படி சூடா இருக்கிறதுனால இந்தியா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் இந்த மாதிரி நாடுகள்ல மழை பெய்யறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெர்சியா வளைகுடான்னு ஒண்ணு இருக்குங்க. அங்க எடுக்கப்படுற கச்சா எண்ணெய் தான் நம்ம இந்திய பெருங்கடல் வழியா டிராவல் பண்ணி பல நாடுகளுக்கு போகுதாம். அடுத்ததா இங்க இருக்கிற தீவுகளை பத்தி நம்ம பாத்திரலாம். நாம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாலத்தீவு, ஸ்ரீலங்கா, அந்தமான் நிக்கோபர், சேசெல்ஸ்ன்னு சொல்லப்படுற அழகான தீவுகள் எல்லாம் நம்ம இந்திய பெருங்கடல்ல தான் இருக்கு. அடுத்ததா இங்க வாழ்ற உயிரினங்களை பத்தி நாம பாத்திரலாம்.
பொதுவா இந்திய பெருங்கடல்ல தான் உலகத்துல இருக்கிற நீளமான திமிங்கலத்தை கொண்டிருக்கு. அதோட நீளம் கிட்டத்தட்ட முப்பது மீட்டர் வரை இருக்குமா. இந்த மாதிரி திமிங்கலங்கள் எல்லாம் இந்திய பெருங்கடல்ல அதிக அளவுல காணப்படுது. திமிங்கலம் மட்டும் இல்லாம அதிக அளவு டால்பின்கள் நம்ம இந்திய பெருங்கடல்ல காணப்படுதான். இங்க இருக்கிற டால்பின்கள் எல்லாம் விளையாட்டு தன்மையோட அறிவாற்றல் அதிகமா இருக்கிறதாகவும் காணப்படுது. எப்படின்னா, இப்போ ஏதாச்சும் ஒரு கப்பல் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் கூடவே டிராவல் பண்ணிட்டு வந்து மனுஷங்க கூட கொஞ்ச நேரம் பழகி டிராவல் பண்ணிட்டு வருமா. அடுத்ததா இங்க இருக்கிற சுறா மீன்களை பத்தி பாத்துடலாம். நம்ம இந்திய பெருங்கடல்ல வெள்ளை சுறா, புலி சுறா இப்படி பல்வேறு வகையான சுறாக்கள் இருக்காம். இந்த சுறாக்கள் எல்லாம் கடலோட சுற்றுச்சூழல் சமநிலைக்கு முக்கிய பங்கு வகிக்குது. மேல சொல்லப்பட்ட சுறாக்கள் மட்டும் இல்லாம அறுபதுக்கும் மேற்பட்ட சுறா இனங்கள் இங்க வாழ்ந்துட்டு இருக்கு. அடுத்ததா கடல் ஆமைகளை பத்தி பாத்திரலாம். நம்ம இந்திய பெருங்கடல்ல பச்சை அப்புறம் ஆக்ஸ்பில் வகையான ஆமைகள் நிறைய காணப்படுது. இதுக்கு பெரும்பாலும் இலங்கை, அந்தமான் அப்புறம் தமிழ்நாட்டு கடற்கரையில அதிகமான முட்டையிடுமா. எந்த அளவுக்குனா இதுல ஒரு ஆமை இருக்குல்ல, அது நூற்றுக்கணக்கான முட்டையில இடுமா. இந்த ஆமைகள்னால கடல்ல இருக்கிற புல்வெளிகளை ஆரோக்கியமா வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம கரையோர மணலுக்கும் இது நல்ல வளத்தை கொடுக்குது. இது போக டூகோங் சொல்லப்படுற அரிய வகை உயிரினம் ஒண்ணு இங்க இருக்குங்க. இதை சீக்கம்னு கூட சொல்லுவாங்க. இந்த உயிரினம் பசுமை உணவுல மட்டும்தான் உண்ணுமா. அடுத்ததா இங்க இருக்கிற நண்டுகளை பத்தி பாத்துடலாம். பொதுவா இங்க இருக்கிற கடல் நண்டுகள் எல்லாம் பவளப்பாறை பகுதிகளுக்குள்ளெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கான். இது இந்த கடல்ல செத்து செதஞ்சு போன உடல்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் சாப்பிட்டு கடலை தூய்மையா வச்சிருக்கு. இதனால இந்த நண்டுகளை கடலோட தூய்மை படைகள்னு கூட சொல்றாங்க. இது போக இங்க இருக்கிற ஆக்டோபஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாம் அதோட கலரை அதுவாவே சேஞ்ச் பண்ணிக்கிறோமா. தன்னை காப்பாத்திக்க தான் உடல்ல இருந்து கருப்பு நிற திரவத்தை இது வெளியிடுது. இந்த ஆக்டோபஸ்கள் எல்லாம் சின்ன சின்ன உயிரினங்களை வேட்டையாடி உணவுச் சங்கிலியோட சமநிலைக்கு முக்கியமான பங்காக இருக்கு. ஏடா எல்லாத்தையும் சொல்லிட்ட மீனை மட்டும் சொல்லலன்னு கேட்டீங்கன்னா இப்ப பாத்துடலாம். உலகத்துல இருக்கிற மீன் வளத்துல முப்பது சதவீதம் நம்ம இந்திய பெருங்கடல் தான் கொடுக்குது. இந்த மீன்கள் தான் சுற்றுச்சூழல் சமநிலைக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் முக்கிய பங்கா இருக்கு. அடுத்ததா நம்ம இந்திய பெருங்கடல்ல நடத்தப்பட்ட ஆய்வுகளை பத்தி பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது காலநிலை ஆய்வுகள். நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, இந்திய பெருங்கடல் தான் உலகத்திலே மிக சூடான கடல்னு சொல்லி. அப்படி இதோட வெப்பநிலை மாற்றத்தால உலகளாவிய காலநிலைகளை இதனால மாத்த முடியுது. இவங்க ஆழ்கடல் ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த வெப்பத்தினால கடலுக்குள்ள இருக்கிற பவளப்பாறைகள் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருதான். மீன் வளத்தினால பொருளாதாரம் அதிகரிக்குதுன்னு சொன்னேன்ல, அப்படி இவங்க நிறைய மீன்கள்லாம் எடுக்கிறதுனால கடல் உயிரினங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருதான். உதாரணத்துக்கு அந்த மீன் வளங்களும் குறைஞ்சிட்டு போயிரும். அந்த மீனை உணவை நம்பி இருக்கிற மற்ற வகையான உயிரினங்களும் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. இதெல்லாம் போக இதோட ஆழ்கடல் பகுதிகளில் கோபால்ட், நிக்கல், மேக்னீசியம் வகையான நிறைய கனிம வளங்கள் எல்லாம் கடலுக்கடியில நிறைஞ்சிருக்கான். சரி, இதோட மர்மங்களை பத்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, இப்ப பாத்திரலாம். இப்போதான் நம்ம இந்திய பெருங்கடல் வழியா போற கப்பல் எல்லாம் சேஃபா இருக்கு. ஆனா பழங்காலத்துல நிறைய வணிக கப்பல்கள் எல்லாம் கடலுக்கடியில காணாம போயிருக்கான். இதோட அலைகள் எல்லாம் மேக்சிமம் நார்மலா தான் இருக்கும். ஆனா ஒரு சில சமயத்துல இருபதுல இருந்து முப்பது மீட்டர் வரை உயரமான அலைகளை திடீர்னு இது உருவாக்குமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்திய பெருங்கடல் பல நகரங்களை மூழ்கடிச்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த குமரி கண்டம் இருக்கு இல்லையா, அதை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில பழங்கால நகரங்கள் இருப்பதா தொல்லியல் ஆராய்ச்சி மூலியமா நம்மளுக்கு தெரிய வருது. மெயினா ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டேன் பாருங்க, சுனாமி நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி நாலுல ஏற்பட்ட சுனாமினால நம்ம உலகமே பேரழிவு சந்திச்சிச்சு. அப்பெல்லாம் நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் போக இந்த கடல்ல அடையாளம் தெரியாத நிறைய உயிரினங்கள் காணப்படுதான். சரி, இவ்வளோ டேஞ்சரான விஷயம்லாம் இருக்குல்ல, இதனால நம்மளுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்குதான்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்திய பெருங்கடல் தான் சூரியனோட வெப்பத்தை உறிஞ்சி பூமியோட வெப்பத்தை சமநிலைப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இங்கே காணப்படுற பிளாங்க்டனும் பாசிகளும் உலக ஆக்சிஜன்ல கிட்டத்தட்ட பாதியை உருவாக்குதான். ஆக்சிஜனை மட்டும் உற்பத்தி பண்ணாம கார்பன் டை ஆக்சைடையும் இது தன்னோட உறிஞ்சிக்கிறது. குறிப்பா இங்கதான் சூறாவளிலாம் அதிகபட்சம் உருவாகும்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா இதுக்குள்ள இருக்கிற பவளப்பாறைகளும் மாங்க்ரோவ் காடுகளும் அந்த புயல்களோட வலுவை கொஞ்சம் குறைச்சே அனுப்புது. சரிங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துடலாம். நம்ம இந்திய பெருங்கடல் ஒரு சாதாரணமான கடல் இல்லைங்க. பெரிய உயிரினமான திமிங்கலத்திலிருந்து சின்ன சின்ன நண்டுகள் வரைக்கும் இந்த கடல்ல வாழ்ந்துட்டு வருது. நம்மளோட சுற்றுச்சூழலை சமநிலைக்கு வைக்கிறதுக்கு பெரிய பங்கை வச்சிருக்கு. ஆனா நாம என்ன செய்யறோம்? குப்பை, மெடிக்கல் வேஸ்ட்டு, கெமிக்கல் வேஸ்ட்டு இப்படி எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம கடல்ல கொட்டுறோம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம்னா அங்க இருக்கிற உயிரினங்களும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும், நம்ம சுற்றுச்சூழலும் நல்லா இருக்கும், நம்மளுக்கு கிடைக்கப்படுற பேரழிவுகளையும் தவிர்க்கலாம். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு, நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் இதே மாதிரி விஷயத்தை பற்றி பேசணும்னா தாராளமாக கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அடுத்ததா ஒரு நல்ல டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன்.